Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யூனிட் சிக்ஸில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து கொடுத்துட்டோம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ப்ளஸ் கொஷின் இருக்குது, அதை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். பாலிட்டிக்கே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தமிழுக்குமே வந்து ஒரு தேர்ட்டி செவன் பார்ட் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஜிஎஸ்க்குமே வந்து ஒரு நைன் பார்ட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ யூனிட் சிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியன்றதுனால அதை நான் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் மொத்தமாக வந்து இருபது கொஷின் கேட்குறாங்க, முப்பது மார்க்கு கிட்டத்தட்ட. இது எது ரிலேட்டடாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா நமக்கு தமிழ்நாடு ரிலேட்டடாக, தமிழ் இலக்கியங்கள் ரிலேட்டடாக நிறைய திருக்குறள் கேட்பாங்க. இது வந்து ஓல்டு சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட் அண்ட் நைனில் வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? யூனிட் எயிட் அண்ட் நைன்னா எல்லாருக்குமே தெரியும், அதனால் யூனிட் எயிட் அண்ட் நைனில் கவர் ஆகும். யூனிட் எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு மேலே இருக்கும். தென் வந்து யூனிட் நைனில் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின், ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு யூனிட் சிக்ஸில் இப்போ நான் தௌசண்ட் கொஷின்ஸ் தான் கொடுக்க போகிறேன். தொடர்ந்து வந்து இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யூனிட் சிக்ஸை என்னென்னு தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டு அது ரிலேட்டடாக இருக்கிற நீங்கள் கண்டென்ட் வந்து கவர் பண்ணுறதுக்கும் நிறைய ஓல்டு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகும் சம்டைம்ஸ். ஓகேங்களா? அந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் மறுபடியும் அரைஸ் ஆனால் உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் கிட்ட வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணோம், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வந்து அதாவது TELEGRAM சேனலில் வந்து ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியலும் இருக்கும். Group one, group two, group two A, then group ஃபோருக்கு தே தேவையான ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியலும் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்த கொஷின், கிறிஸ்துவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இதுதான் நம்ம லாஸ்ட்டாக பார்த்த கொஷின். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். வரிசை ஒன், வரிசை ரெண்டு கொடுத்துருக்காங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பசிப்பினி மருத்துவர்னு வந்து யாரை சொல்கிறாங்கன்னா வள்ளலார் அவர்களை சொல்கிறாங்க. நன்னூல் புலவர் சீத்தலை சாத்தனார். குருமுனின்னு யாரை சொல்கிறாங்கன்னா அகத்தியர். சிலம்பு செல்வர்னு மாப்போ சிவஞானத்தை சொல்கிறாங்க. பசிப்பினி மருத்துவர்னு வள்ளலாரையும், நன்னூல் புலவர் வந்து சீத்தலை சாத்தனார், குருமுனி வந்து அகத்தியர், சிலம்பு செல்வர் வந்து மாப்போ சிவஞானம் அவர்களை வந்து சொல்கிறாங்க. அடுத்து அடுத்து ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதாவது இது திருக்குறள் ரிலேட்டடாக நிறைய கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? திருக்குறளில் அந்த டேஷ் கொடுத்துருவாங்க, அங்கே என்ன வரும் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டேஷ் துணிக கருமம் துணிந்த புண் டேஷ் என்பது இழுக்கு. ஓகேங்களா? நன்றாக சிந்தித்து துணிக கருமம் துணிந்த பின் அதற்கு பிறகு என்பது இழக்கு. ஓகேங்களா? இங்கே வந்து என்ன வரும் அப்படின்ற மாரி நமக்கு டேஷ் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் அதுதான். ஓகேங்களா? அப்போ செக் பண்ணிடலாங்களா?
சி தான் ஆன்சர். நம்ம திருக்குறள் வந்து படிச்சுட்டு அதுக்கு மீனிங்கும் படிச்சுட்டாதான் அந்த திருக்குறள் ரிலேட்டடாக இருக்கும்போது பொருள் கேட்டாலும் சரி, திருக்குறளே கேட்டாலும் சரி, இல்லை அந்த திருக்குறள் என்ன சொல்ல வராங்க, கருத்து என்னன்னு கேட்டாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? திருக்குறள் நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடாது, பொருள் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது இந்த டேஷ் கொடுத்து கேட்கும்போது இது ரிலேட்டடாக தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் ஜட்ஜ் பண்ணி அதை ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் டி எம் நாயர் அவர்கள். டி எம் நாயர் அவர்கள். நெக்ஸ்ட்டு, ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். ஈவே ராமசுவாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் வந்து செங்கல்பட்டு. செங்கல்பட்டு. அடுத்து சிறை பறவை என்ற அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர். சிறை பறவை என்று அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர் ஈவே ராமசாமி அவர்கள். ஈவே ராமசாமி அவர்கள். இது போல் வந்து விடுதலை போராட்டத்தின் போது சுதந்திரத்தில் போராடிய தலைவர்கள் எழுதின புக்கு, அவங்க சொன்ன கருத்து, அவங்க எதனா நாளிதழ் நடத்திருந்தால் அந்த நாளிதழ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க, இது போல் கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? எந்த மானிடவியலாளர் சிலப்பதிகாரத்தின் கண்ணகியை ஸ்ரீலங்காவின் பத்தினி வழிபாட்டோடு ஒப்பிட்டு ஆய்ந்தார்? எந்த மானிடவியலாளர் சிலப்பதிகாரத்தின் கண்ணகியை ஸ்ரீலங்காவில் பத்தினி வழிபாட்டோடு ஒப்பிட்டு ஆய்ந்தார்னா கணநாத் உபயசேகர. ஓகேங்களா? கணநாத் உபயசேகர் அவர்தான் சேகரா. நெக்ஸ்ட்டு, மேக் இன் இந்தியா திட்டம், அதாவது இந்தியாவை உருவாக்குதல் தான் நோக்கமானது. இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு முதலீட்டாளர்களை இந்தியாவில் முதலீடு செய்து வழிவகுக்கிறது. ஓகேங்களா? அதாவது அழைக்கிறது. இப்போது இதெல்லாம் எப்படி நமக்கு கொஷின் கேட்பாங்கன்னா, தமிழ்நாடு ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸில் கேட்பாங்க. அதாவது சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்க, அதுக்கப்புறமா வந்து சுதந்திர விழா, குடியரசு தின விழாவில் விருது பெற்றவங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நோபல் ப்ரைஸ் பெற்றவங்க, தமிழ்நாடு ரிலேட்டடாக யாருனா வின் பண்ணியிருந்தா ஸ்போர்ட்ஸு, கேம்ஸு, இது ரிலேட்டடாகவும் இருக்கிற கண்டென்ட்டும் இதில் இன்க்ளூட் ஆகும். எதனா திட்டங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்து அது ஃபேமஸ் ஆயிருந்தாலோ, இல்லைனா தமிழ்நாட்டில் எதனா புதுதாக திட்டம் அறிவிச்சிருந்தாலோ, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? மேக் இன் இந்தியா திட்டம் இந்தியாவை உருவாக்குதல் எதை நோக்கமாக கொண்டிருக்கு? உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு முதலீட்டர்களை முதலீட்டாளர்களை இந்தியாவில் முதலீடு செய்ய அழைக்கிறது. அடுத்து பின்வரும் கூற்றுகளில் எது எவை சரியானதுன்னு கேட்குறாங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க.
திராவிட நாடு என்னும் தமிழ் வார இதழ் பெரியாரால் திராவிட நாடு என்ற தனி மாநில கருத்தை பரப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. திராவிட நாடு என்னும் தமிழ் வார இதழ் பெரியாரால் திராவிட நாடு என்ற தனி மாநில கருத்தை பரப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. திராவிட நாடு எனும் காரணத்தை தழுவியதால் தெற்கே உள்ள பிராமணர் அல்லாதோரை திராவிடன் என்று அடையாளம் காட்ட வழிவகுத்தது. ஓகேங்களா? கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. அகஸ்டீன் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வாணிப உறவு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்காமேடு. அகஸ்டீன் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்காமேடு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஜிஎஸ்க்கு எல்லா யூனிட்டுமே இப்போ வந்து சிக்ஸ் யூனிட் இருக்குது. சிக்ஸ் யூனிட்க்கு மேக்ஸ்க்கு தமிழுக்குன்னு சொல்லிட்டு தமிழுக்கு மட்டும் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அது மெசேஜ் பண்ணி டீட்டெயில் ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. கீழ்கண்டவற்றை பொருத்தி பொருத்தமான விடையை தேர்க. பரணர் பாடப்பட்டவர்கள். ஓகேங்களா? புலவர்கள் கொடுத்துருக்காங்க, பாடப்பெற்றவர்கள் கொடுத்துருக்காங்க. பரணர் வந்து அழிசி என்பவரை பாடப்பெற்றிருக்கார். ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா எழினி, காக்கை பாடணியார் வந்து பார்த்திங்கன்னா நல்லி, கொல்லிமலை கண்ணனார் வந்து குட்டுவன். புலவர்கள் யாரை பாடியிருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. பரணர் வந்து அழிசியை பற்றி பாடியிருக்காரு, ஔவையார் எழினியை பற்றி பாடியிருக்காங்க, காக்கை பாடினியார் நல்லியை பற்றி பாடியிருக்காங்க, கொல்லிமலை கண்ணனார் வந்து குட்டுவனை பற்றி பாடியிருக்காங்க. அடுத்து இதெல்லாம் வந்து இலக்கியங்களில் கவர் ஆகும். ஓகேங்களா? இதில் ஏ சரி பி தவறுன்னு கொடுத்துருக்காங்க, செக் பண்ணலாம். எட்டாவது உலக தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எட்டாவது உலக தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்திருக்கு. இந்த மாநாடு சிறப்பு பெற்ற தமிழ் செம்மொழி மாநாடு என்று அறியப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது தவறானது. ஓகேங்களா? இந்த மாநாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், வேறு வழி கிடையாது. அடுத்து டேஸ் கூறல் கனியிருப்ப காய்ங்க காய் தவன் தற்று. டேஸ் கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இக்குறளில் திருவள்ளுவர் எதை கூறுவது கனி இருக்கும் போது காயை கவர்வதற்கு ஒப்பாகும் என்கிறார். இங்கே திருக்குறளில் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான்கு சீர் இருக்கும், கீழே வந்து மூன்று மூன்று சீர் இருக்கும். இந்த மூணு சீர் கீழே இருக்குது, மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சீர் கிடையாது. ஓகேங்களா? இதில் நாம் கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்று ரெண்டு இந்த மூணு சீர் தான். இனியவை இருக்க இன்னாத கூறல். ஓகேங்களா? இனியவை இருக்க இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவந்தற்று. இந்த குறள் தான் வந்து நமக்கு டேஷ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் சாரிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி யாருடைய தலைமையின் கீழ் மணிமேகலை சங்கம் தேவதாசி பெண்களின் சங்க கூட்டத்தை கோயம்புத்தூரில் ஏற்பாடு செய்ததுன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி யாருடைய தலைமையின் கீழ் மணிமேகலை சங்கம் தேவதாசி பெண்களின் சங்க கூட்டத்தை கோயம்புத்தூரில் ஏற்பாடு செய்ததுன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது ஏனெனில் அது ஒரு பிராமணர் பிராமணர் இயக்கமாக இருந்தது. தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது ஏனெனில்னா அது ஒரு பிராமணர் இயக்கமாக இருந்தது. பிராமணர் இயக்கமாக இருந்தது. சி என் அண்ணாதுரை முதன் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சி என் அண்ணாதுரை முதன் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்றினை டேஸ் மாவட்ட டேஸ் கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம்னா உத்திரமேரூர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாற்றினை உத்திரமேரூர் மாவட்டத்தில் இருக்கிற காஞ்சிபுர கல்வெட்டின் மூலம் அறியலாம்னு சொல்கிறாங்க. உள்ளாட்சி அரசாங்கத்தின் வரலாறு உத்திரமேரூர் காஞ்சிபுரம். நெக்ஸ்ட்டு ஜமீன்தாரி முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா எல் காரன்வாலிஸ் பிரபு அவர்கள். ஜமீன்தாரி முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் வந்து எல் காரன்வாலிஸ் பிரபு அவர்கள். நெக்ஸ்ட்டு பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதாருக்கான சுய ஆட்சி வட்டார அரசியலை கீழ் வருவனவற்றுள் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர்னா மெட்ராஸ் மாகாணம். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதாருக்கான சுயாட்சி வட்டார அரசியலை கீழ் வருவனவற்றுள் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர்னா மெட்ராஸ் மாகாணம். மெட்ராஸ் மாகாணம். பண்டிட் மோதிலால் பண்டிட் மோதிலால் பாட்டு என்ற தொகுப்பை வெளியிட்டவர் வி ஏ தியாகராஜர். பண்டிட் மோதிலால் பா மோதிலால் பாட்டு என்ற தொகுப்பை வெளியிட்டவர் வி ஏ தியாகராஜர் அவர்கள். நெக்ஸ்ட்டு டேஸ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். இதில் வந்து பார்த்திங்கன்னா தானம் தவம் இரண்டும் தாங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின், தானமும் தவமும். நெக்ஸ்ட்டு ஒருவன் செல்வன் பெற்றதால் பெற்ற பயனாக வள்ளுவம் உரைப்பது யாதுனா கற்றதால் சுற்றப்பட்ட ஒழுகல். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல். ஓகேங்களா, இது சு சு கொடுத்துருக்காங்க. ஒருவன் செல்வம் பெற்றதால் பெற்ற பயனாக வள்ளுவம் உரைப்பது சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல். அடுத்து குடும்பத்தில் ஒரு நபர் சிறுகதை ஆசிரியர் கி ராஜநாராயணன். குடும்பத்தில் ஒரு நபர் அந்த சிறுகதையோட ஆசிரியர் வந்து கி ராஜநாய ரா கி கி ராஜநாராயணன் அவர்கள். குடும்பத்தில் ஒரு நபர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் கி ராஜநாராயணன் அவர்கள். நெக்ஸ்ட்டு நும்மினும் நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே. நுவ்வை என்பது என்னன்னு கேட்குறாங்க. நுவ்வைனா தமக்கை, அதாவது எல்டர் சிஸ்டர்னு சொல்கிறாங்க. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினால் புண்ணியது சிறப்பே. நுவ்வை என்பது தமக்கை, தமக்கைனா சிஸ்டர், தங்கச்சி. அடுத்து சுயமரியாதை இயக்கத்தின் சாதனை டேஷ் ஆகும். சுயமரியாதை இயக்கத்தின் சாதனை டேஷ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து கொடுத்துருக்கிற நாலு கூற்றுமே வந்து கரெக்டு, நாலு பாயிண்ட்டுமே. விதவை மறுமணம், தீண்டாமை ஒழிப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், வர்ண சிரம தர்ம முறையின் வீழ்ச்சி, வர்ண கிராம தர்ம முறையின் வீழ்ச்சி, இது எல்லாமே வந்து கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. சுயமரியாதை இயக்கத்தின் சாதனையாக சொல்கிறது விதவை மறுமணம், தீண்டாமை ஒழிப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், வர்ணசிரம தர்ம முறையின் வீழ்ச்சி. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் ருக்மணி லட்சுமிபதி பற்றிய சரியான கூற்று. இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே சரின்னு சொல்லியிருக்காங்க. நாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். இவர் சட்ட மறுப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். ராஜாஜி மந்திரி சபையில் துணை சபாநாயகராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் கலந்து கொண்டார். எல்லாமே வந்து ருக்மணி லட்சுமிபதி பற்றிய கரெக்டான கூற்று. இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டிருக்கார். இவர் சட்ட மறுப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கார். இவர் ராஜாஜி மந்திரி சபையில் துணை சபாநாயகராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பாரிஸில் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்து இருந்தமிழே உன்னால் இருந்தேன் டேஸ் விருந்தமிழ்த்தம் என்றாலும் வேண்டேன். இதில் எந்த விருந்தமிழ்த்தம் என்பது இமையோர். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்த்தம் என்றாலும் வேண்டேன். இதில் இமையோர் இங்கே வரணும் டேஷில். நெக்ஸ்ட்டு தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்? தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்னா பௌத்தம். தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை வந்து எந்த மாதிரியில் அமைத்தார்கள்னா பௌத்தத்தில். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் இந்தியாவில் வட்டார மொழியியல் கல்வி எனும் கருத்தை முதன் முதலில் தொடங்கிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா விடியல் சமூகம். கீழ்கண்டவற்றில் இந்தியாவில் வட்டார மொழியியல் கல்வி எனும் கருத்தை முதன் முதலில் தொடங்கிய அமைப்பு வந்து விடியல் சமூகம். அடுத்து மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கட்டணைத்தூறும் அறிவு. இது வந்து திருவள்ளுவர் சொ சொல்லியிருக்க திருக்குறள். மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை தொட்டனை ஊறும் மணற்கேணி. அடுத்து அறநூல்கள் கூறும் அறங்களில் எல்லாம் தலையாய அறம் என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்னா பகுத்துண்ணுதல். அறநூல்கள் கூறும் அறங்களில் எல்லாம் தலையாய அறமாக திருவள்ளுவர் கூறுவது பகுத்துண்ணுதல். நெக்ஸ்ட்டு, சங்கமலி தமிழர் என்றவர் சங்கமலி தமிழர் என்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருமங்கையாழ்வார். சங்கமலி தமிழ் என்றவர் திருமங்கையாழ்வார். சங்கமலி தமிழ்ன்ற சொன்னவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமங்கையாழ்வார். தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்திணை எது? தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்திணை வந்து காஞ்சி. தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்துணை காஞ்சி. தான் நாட்டை காத்து கொள்ளும் போரிடும் புறத்திணை புறத்திணை மொத்தம் பன்னெண்டு இருக்கும், அதில் காஞ்சியும் ஒன்று. அடுத்து பேரரசர் அகஸ்டஸ் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வணிக தொடர்புகள் இருந்தது என்பதை ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் திரு ஆர் சேவல். ஓகேங்களா? பேரரசர் அகஸ்டஸ் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வணிக தொடர்புகள் இருந்தது என்பதை ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் திரு ஆர் சேவெல். சேவெல். நெக்ஸ்ட்டு, பிளாசி போரின் மூலம் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி தொடங்க பெற்றது எனில் எந்த போரின் மூலம் அது முழுமை பெற்றதுன்னா கிர்கி போர். பிளாசி போரின் மூலம் இந்தியாவில் ஆங்கில ஆட்சி தொடங்கியது. அது எப்போ முழுமை பெற்றுனா கிர்கி போர். பிளாசி போரில் தான் வந்து ஆங்கிலேய ஆட்சி தொடங்கியிருக்கு. கிர்கி போரில் வந்து அது ஃபினிஷ் ஆயிருக்கு. ஓகேங்களா? முழுமை பெற்றது வந்து கிர்கி போரில். நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர் அவர்கள். மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் வந்து காமராஜர் அவர்கள். சத்துணவு திட்டம் வந்து யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். ஓகேங்களா? சத்துணவு திட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா எம்ஜிஆர். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். இதுவே சத்துணவு திட்டமாக மாற்றினவர் எம்ரா எம்ஜிஆர். இப்போ வந்து காலை உணவு திட்டம் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியலைங்களா? மதிய உணவு திட்டம் வந்து காமராஜ், சத்துணவு திட்டமாக மாற்றினது எம்ஜிஆர். இப்போ காலை உணவு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். இது போல் வந்து அப்டேட்டில் இருக்கணும் நீங்கள். கீழ்கண்டவற்றுள் வேலு நாச்சியார் பற்றி தவறானது வந்து பார்த்திங்கன்னா மூணு மட்டும் தான் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இவர் ராமநாதபுரம் இளவரசி, கரெக்டு. இவருடைய கணவர் முத்துவடுகனா முத்துவடுக உடையதேவர், கரெக்டு. இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார், இதுவும் கரெக்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஹைதர் அலி சிவகங்கையின் மீது படையெடுத்து வேலு நாச்சியாரை தோற்கடித்தார் என்பது தவறு. ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஹைதர் அலி உதவியுடன் தான் இவங்க சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரைப்படை காலாட்படை வீரர்களை இவங்களுக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்து இதில் ஏ கரெக்டு, ஆனால் சரியான ஆறும் வந்து சரியான விளக்கம்னு கொடுத்துருக்காங்க. தென்னிந்திய புரட்சி மிக பயங்கரமாக தோல்வியுற்றது, தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது தான் காரணம் சொல்கிறாங்க. தென்னிந்திய புரட்சி வந்து மிக பயங்கரமாக தோல்வியுற்றது, இதற்கு ரீசன் வந்து ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நிறைய இந்த யூனிட் சிக்ஸில் திருக்குறளும் தமிழ் இலக்கியங்கள் ரிலேட்டடாக வர்றது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இதில் திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு என்ன பொருள்னு கேட்குறாங்க. துப்பாக்கி என்ற சொல்லிற்கு வந்து உண்டாக்குதல். உண்டாக்குதல் என்பது பொருள். உண்டாக்குதல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்குனா உண்டாக்குதல் என்பது மீனிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாணன் என்பவர் யாருன்னு கேட்குறாங்க. பாட்டு பாடுபவங்க. பாணன் என்பவர்கள் யாருன்னா பாட்டு பாடுறவங்க. நெக்ஸ்ட்டு தமிழில் ஞானபீட விருது பெற்றவர்கள் யார்? அகிலன் ஜெயகாந்தன். தமிழில் ஞானபீட விருது பெற்றவர்கள் அகிலன் ஜெயகாந்தன். நெக்ஸ்ட்டு தொடக்கத்தில் ரோமானியர்கள் எந்த உலோகத்தில் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட காசுகளை வெளியிட்டனர்னா வெள்ளி. தொடக்கத்தில் ரோமானியர்கள் எந்த உலோகத்தில் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட காசுகளை வெளியிட்டனர்னா வெள்ளி. நெக்ஸ்ட்டு வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது டேஷ் ஆகும். முனைவன் கண்டது முனைவன் கண்டது என்னது? முதல் நூல். முனைவன் கண்டது முதல் நூல். விலையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூல். முனைவன் கண்டது முதல் நூல். அதாவது primary or original text. Next A மற்றும் ஆர் இரண்டும் சரி, அதுவும் சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய புராணம் சேக்கிழாரால் எழுதப்பட்டது. மேலும் சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் ஆகியவை சோழர் காலத்தில் படைக்கப்பட்டது. பெரிய புராணம் சேக்கிழார் எழுதுனாங்க. சீவக சிந்தாமணியும் கம்பராமாயணம் சோழர் காலத்தில் படைச்சிருக்காங்க. சோழர் காலம் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு புத்துணர்வு தந்தது. கரெக்டான விளக்கம், கூற்றும் சரின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய புராணம் சேக்கிழார் எழுதுனாங்க. சீவக சிந்தாமணியும் கம்பர் ராமாயணமும் சோழர் காலத்தில் இயற்றப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ராமச்சந்திர குஹா அவர்கள் குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார். ராமச்சந்திர குஹா அவர்கள் குமாரப்பாவை பச்சை காந்தின்னு அழைத்திருக்காரு. குமரப்பா இந்தியாவின் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டார். குமரப்பா இந்தியாவின் சுற்றுச்சூழல் குறித்து அடித்தளமிட்டார். ராமச்சந்திர குஹா அவர்கள் குமரப்பாவை பச்சை காந்தின்னு அழைச்சிருக்காங்க. குமரப்பா இந்தியாவின் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டார். நெக்ஸ்ட்டு பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. எழுத்து மண்டபம். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு விருதுநகர் விருதுநகர் நகராட்சி தலைவராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் இருந்த இடம் வந்து வேலூர் சிறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு விருதுநகர் நகராட்சி தலைவராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் இருந்த இடம் வேலூர் சிறை. நெக்ஸ்ட்டு, சுயமரியாதை இயக்கம் கீழ்கண்டவற்றில் எதை பின்பற்றியதுன்னா ஒன்றையும் ரெண்டையும். மேல்தட்டு மக்களை எதிர்க்க வன்முறையான போராட்டங்கள், பிராமண அர்ச்சகர்கள் இன்றி திருமணங்களை நடத்தி அவர்களுடைய நிலையை குறைத்து குறைத்தது, கோவில் மற்றும் பிராமணர்கள் வசிக்கும் இடங்களை புறக்கணித்தல். இது வந்து ஒன்றும் மூணு மட்டும். ஒன்றும் சுயமரியாதை இயக்கம் கீழ்கண்டவற்றில் எதை பின்பற்றியதுன்னா ஒன்றும் மூணு. மேல்தட்டு மக்களை எதிர்க்க வன்முறையான போராட்டங்கள், கோவில்கள் மற்றும் பிராமணர்கள் வசிக்கும் இடங்களை புறக்கணித்தல். இது ரெண்டு மட்டும் அவங்க பின்பற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் தான் ஐஎன்எம். தென் வந்து யூனிட் சிக்ஸில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாநாடுகள் வந்து முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். யார் தலைமை தாங்கினது, எந்த ஆண்டு, எந்த இடம் என்பது நீங்கள் படித்து வச்சுக்கணும். அடுத்து அயோத்திதாசரால் தோற்றுவிக்கப்பட்டது சமரச வேத ஆஹா சாரிங்க ஓகேங்களா, அயோத்தியதாசரால் தோற்றுவிக்கப்பட்டது ஆத்வைதானந்த சபா. ஆத்வைதானந்த சபா ஆத்வைதானந்த சபா அயோத்தியதாசரால் தோற்றுவிக்கப்பட்டது ஆத்வைதானந்த சபா. அடுத்து தந்தை மகற்காற்றும் நன்றி எனும் திருக்குறளில் தந்தை மகனுக்கு செய்யும் கடனாக குறிப்பிடுவது கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். தந்தை மகற்காற்றும் நன்றி எனும் திருக்குறளில் தந்தை மகனுக்கு செய்யும் கடனாக குறிப்பிடுவது கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். அடுத்து சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடும் நூல் வந்து அகநானூறு. அதாவது அகம் ரிலேட்டடாக இருக்கிறது அது எல்லாமே வந்து சொல்கிறது வந்து அகநானூறு. புறம் ரிலேட்டடானா வீரம், வெற்றி செயல், போர் இது ரிலேட்டடாலாம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு. இல்லற வாழ்க்கை, அதுக்கப்புறமா வந்து மக்களோட வாழும் முறை, இதை பற்றியெல்லாம் சொல்கிறது வந்து அகநானூறு. சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடும் நூல் அகநானூறு. இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டி கொஷின் பார்த்துருக்கோம். ஓகேங்களா, ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துருக்கோம், இன்றைக்கி ஃபிஃப்டி கொஷின் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து வீடியோவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஷின் இல்லை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷினாக கொடுத்து இந்த தௌசண்ட் கொஷினும் உங்களுக்கு யூனிட் சிக்ஸில் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா, ஒரு டூ டேஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ஒர்க்குன்றதுனால நான் வீடியோ கொடுக்கல. அடுத்து மீதி இருக்கிற வீடியோலாம் நான் கண்டினியூ பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா, கண்டென்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்களுக்கு கொஷின் ரெடி பண்ணுறது, தென் வந்து கண்டென்ட் ரெடி பண்ணுறது கொஞ்சம் ஒர்க் இருந்தது பர்சனலாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ கொடுக்க முடியல. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ வரும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து அதுக்கு ப்ரைமரி கொடுத்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து அந்த வீடியோ உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம நல்ல நல்ல கண்டென்ட்லாம் க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் வந்து நிறைய வியூஸ் போக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ண மாட்டிங்கன்னா, இப்போ லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு காமிக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம யூனிட் சிக்ஸுக்கு ஹிஸ்ட்ரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்ம வீடியோ எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் எவ்வளோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுங்கள். தென் வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம கஷ்டப்பட்டு செய்யும்போது நாலு பேர் பார்த்தா தான் வந்து நமக்கு அடுத்தடுத்து செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? தென் வந்து அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்து T N P S C படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சு, உங்களுக்கு அந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.